ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும், பொய்நாவோ ஒரு நிமிஷமாத்திரம் இருக்கும்.
மிகச்சிறிய விஷயங்கள் முதற்கொண்டு மிகப்பெரிய காரியங்கள் வரைக்கும் பொய் என்பது பரவலாக எல்லா இடங்களிலும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. பொய் சொல்லாதவர்களே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு பொய் மனித வாழ்க்கையோடு ஒன்றித்திருக்கின்றது. வேதவசனம் நமக்கு சொல்லுகின்ற வாழ்க்கை முறையில் பொய் சொல்லுதல் ஒருபோதும் கூடாது. உண்மையை மாத்திரம்தான் சொல்ல வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு திட்டமாக வலியுறுத்துகின்றது. நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலே பொய் நிலைத்திருக்கக்கூடிய கால அளவு ஒரு நிமிஷம் மாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் தான் ஒரு பொய்யை மறைக்க மீண்டும் 9 பொய்கள் சொல்ல வேண்டியது வரும் என்று உலகம் சொல்லுகின்றது. ஆனால் உண்மை எவ்வளவு காலம் நிலைத்திருக்கும் என்பதை குறித்து இந்த வசனம் சொல்லுகின்றது, சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும் என்று. ஒரு மனிதன் உண்மையை பேசுவானானால் ஒருவேளை அது நிமித்தம் சில கஷ்டங்களை அவன் சந்திக்க வேண்டியது வரலாம். சில நேரங்களில் தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் அகப்பட்டு விடுவேன் என்கிறது போன்ற தோற்றங்கள் கூட ஏற்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், சத்திய உதடுதான் என்றும் நிலைத்திருக்கும் என்று. அதை மாற்ற ஒருவனாலும் கூடாது. அதை இல்லாமல் செய்ய எந்த மனுஷ நாவினாலும் கூடாது. சத்திய உதடு நிலைத்திருக்குமானால் சத்தியத்தை பேசுகின்றவனும் என்றும் நிலைத்திருப்பான். ஆகவே ஏதோ ஒரு காரியம் ஆக வேண்டும் என்பதற்காகவோ, நாம் அகப்பட்டு விடுவோம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ, மற்றெந்த காரியத்திற்காகவோ ஒருபோதும் பொய்யை சொல்லுவதற்கு நாம் முன்வரக்கூடாது. பொய் சொல்லுகிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அவன்தான் ஆதி முதல் பொய் சொல்லுகிறான். நாம் பொய்யை விரும்பி பேசிக்கொண்டிருப்போமானால் நாமும் அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள்தான். ஆனால் ஆண்டவர் மெய்யை பேசுகின்றார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் தீர்க்கமாக வேதம் நமக்கு சொல்லுகின்றது. சத்திய உதடுகள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவர்கள் என்றைக்கும் தேவனால் பாதுகாக்கப்படுவார்கள். ஆகவே எப்பொழுதும் எவ்விடத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் சத்தியத்தை மாத்திரம் பேசுவோம், பொய்களுக்கு விலகி ஜீவிப்போம், என்றும் நிலைத்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஒரு நிமிஷம் மாத்திரம் நிலைத்திருக்கக்கூடிய பொய்யை நாங்கள் பேசக்கூடாது என்றும், என்றும் நிலைத்திருக்கக்கூடிய உண்மைகளை பேச வேண்டும் என்றும் எங்களோடு பேசி உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யானதை பேசி உமக்கு பிரியமாய் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.